பெரியாரு குத்தே இங்க எல்லாம் பொத்தே, இது யாரு குத்தே? பெரியாரு குத்தே, பெரியாரு குத்தே.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு பாஜக செய்யும் வெறுப்பு அரசியலும் பருப்பு சாம்பாரும் அப்படின்ற தலைப்பில தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். இந்தியாவில் எப்படியாவது மூன்றாவது முறையாக ஆட்சியை அமைத்து விட வேண்டும் அப்படி என்று கங்கணம் கட்டி கொண்டு பாரதிய ஜனதா கட்சி தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அதிகார பலம், பணபலம் இப்படி எல்லாவற்றையும் இறக்கி எப்படியாவது ஆட்சி கட்டிலில் அமர்ந்து விட வேண்டும் அப்படி என்று தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அவர்கள் அரசியல் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது டெல்லியினுடைய முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை அவசர அவசரமாக இரவோடு இரவாக தன்னுடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கக்கூடிய இடியை அனுப்பி அரெஸ்ட் பண்ணியிருக்கு பாரதிய ஜனதா கட்சி. இந்த செயல் பாஜகவுக்கு மிகப்பெரிய பலனை அளிக்குமா என்று கேட்டால், பதட்டத்தில் நாம் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் பாஜக முட்டாள்தனமாக சில காரியங்கள் செய்கிறது. அதில் இதுவும் ஒன்று. அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை நீங்கள் கைது செய்து உள்ளே வைத்தால் டெல்லியில் இருக்கிற மொத்த 7 பாராளுமன்றத்திலும் நிச்சயமாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய கட்சியும் காங்கிரசும் வெற்றி பெறும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க இது பிரதிபலிக்கும். பாஜக ஒரு அராஜக அரசியலை கட்டவிழ்த்து விட்டு இப்படி செய்து கொண்டிருக்கிறது அப்படி என்று மக்கள் மனதில் போய் பதியும். ஆகவேதான் பாஜகவினுடைய வெறுப்பு அரசியலும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்ப பருப்பு சாம்பாருக்கு நம்ம போகலாம். தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒட்டி உறவாடி கூட்டணியில் இருந்த பாஜக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கலைத்து விட்டது. தான் சொல்ற எல்லாத்தையும் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லும் போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணியிலிருந்து விலகியது. அப்போ அதிமுக ஒரு பலமான கூட்டணியை அமைக்குமா அல்லது பாஜக கூட்டணியை அமைக்குமா அப்படி என்ற கேள்வி கிட்டத்தட்ட 5-6 மாதமாக நீடித்து வந்தது. ஆனால் தற்போது ஒரு நபர் கட்சியாக இருக்கக்கூடிய பல பேரை, அதாவது ஒரு ஃபெமிலியர் பர்சனா இருக்கக்கூடிய சில பேரை சேர்த்து பாருங்கள், பாட்டாளி மக்கள் கட்சியும் தங்கள் கூட்டணியில் வலுக்கட்டாயமாக பல அழுத்தங்களை கொடுத்து மிரட்டி அவர்கள் கூட்டணியில் சேர்த்து இருக்கிறார்கள். சேர்த்து பார்த்தீர்களா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட நாங்கள் மிகப்பெரிய ஒரு கூட்டணியை கட்டமைத்து விட்டோம், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அடுத்தபடியாக எங்களுடைய கூட்டணி தான் பெரிய கூட்டணி அப்படி என்று மாதட்டிக் கொள்கிறார் அண்ணாமலை. ஆக மொத்தம் முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு பைத்தியம் தான் இருந்தது. அதாவது எச் ராஜா என்கிற ஒரு பைத்தியம் இருந்தது. அது அடிக்கடி வரும், யாரையாச்சும் கடிச்சு வச்சிடும், அப்புறம் ஹைகோர்ட் வந்து ஒரு கொட்டு கொட்டும், அதுக்கப்புறம் ஓடிடும் அந்த எச் டாக்கு. ஆனால் தற்போது அண்ணாமலையின் வருகைக்கு பிறகு அங்க இருக்கிற மொத்தமும் பைத்தியமா தான் இருக்கு. அதாவது அண்ணாமலையினுடைய தலைமையில் பாஜகவில் ஏற்பட்டிருக்கிற அந்த கூட்டணி லிஸ்ட்டை மட்டும் கொஞ்சம் எடுத்து பாருங்க. அதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெரிய கட்சி என்று சொன்னால் அது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சி என்பது சமூக நீதி அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் இவர்களுடைய கொள்கையை முன்வைத்து அவர்கள் கட்சி நடத்தினார்கள். வன்னிய இன மக்களுக்காக போராடிய ஒரு கட்சி. ஆனால் அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் ஒவ்வாத ஒரு சித்தாந்தத்தை கொண்டிருக்கிற பாஜகவோடு வன்னிய இன மக்களுக்கு கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீட்டை முற்றிலுமாக மறுதளித்த பாஜகவோடு பாமக கூட்டணியில் சேர்ந்திருக்கிறது. இதனால் மிகப்பெரிய அதிருப்தியில் வன்னிய மக்கள் இருக்கிறார்கள். இப்போ இந்த கூட்டணி அங்க இருக்கு. மற்றபடி வேற யாரும் அங்க சொல்லிக்கிற மாதிரி கிடையாது. தமிழ்நாட்டில் 10 தொகுதி போக மீது 30 இருக்கு. இந்த 30 தொகுதிகளில் நிறுத்தவே ஆள் கிடையாது. முதல்ல யாரை நிறுத்தினா எங்க நிறுத்தலாம் என்ன பண்றதுன்னு தெரியல. உடனடியாக புதுவையில் ஆளுநராக இருந்த அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை அவசர அவசரமாக ரிசைன் பண்ண சொல்லிட்டு வர சொல்லியாச்சு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அவரையும் திருப்பி வேட்பாளராக போட்டிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் நான் தேர்தலில் போட்டியிடவே மாட்டேன், போட்டி போட்டா மக்கள் நம்மளை வந்து டெபாசிட் இழக்க வச்சிடுறாங்க, ஆகையால் கௌரவமாக எனக்கு அரசியல் பணி இருக்கிறது, ஆகவே நான் போட்டியிடவில்லை என்று சொன்னார்கள். ஆள் பற்றாக்குறை இருப்பதால் அண்ணாமலை அவர்களையும் பிடிச்சு கோயம்புத்தூர்ல போட்டாச்சு. அதாவது ராத்திரி 2 மணிக்கு என் கனவுல வந்து கடவுள் சொன்னார் அப்படின்ற மாதிரி தன்னுடைய குடும்பத்தில் ஈடி வரப்போகிறது என்று பயந்து கொண்டு சமத்துவ மக்கள் கட்சி என்கிற ஒற்றை நபர் கட்சி நடத்தி கொண்டு வந்த சரத்குமார் அவர்கள் நைட்டு 2 மணிக்கு எழுந்து போய் அண்ணாமலை தலைமையில எங்க வீட்டுக்கு ஈடி எல்லாம் வர வேணாங்க, நாங்களே கட்சியில வந்து சேர்ந்துடுறோம் அப்படின்னு சொல்லி அவரும் சேர்ந்துட்டாரு. இப்படி ஒரு நபர், அதாவது அவங்க மட்டும்தான் அந்த கட்சியில போய் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த அந்த கட்சி பேர் லெட்டர் பேட் கட்சிகளுக்காக இருக்கக்கூடிய அந்த கட்சி பேரை வைத்து சமத்துவ மக்கள் கட்சி எங்களோட இருக்கு, அப்புறம் ஏதாவது ஒரு கட்சி பேரை சொல்லி அந்த கட்சி எங்களோட இருக்கு, இப்படி என்று நாங்களும் கூட்டணி அமைத்து விட்டோம், எங்க வீட்டுக்காரனும் கச்சேரிக்கு போனா அப்படி என்ற ஒரு நிலைமையில் தான் பாஜக ஒரு கூட்டணியை அமைத்து பாஜகவிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு அதாவது அரசியல் பரப்புரை என்னன்னா மாட்டு மூத்திரம், பசுமாடு, சாணம், கடவுள், இது மட்டும்தான் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த பிரச்சாரம். இதை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் வந்து தமிழகத்தில் வந்து பிரச்சாரம் பண்ணி அவர்கள் வாக்கு கேட்க வேண்டும். அப்படி வந்து கேட்கணும்னா அங்க வாய்ப்பே இல்லை ராஜா. ஏன்னா இது தந்தை பெரியார் ஆழமாக விதை விட்டு விட்டு போயிருக்கிறார், இங்க உங்க பருப்பு வேகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக பாஜக அப்ப ஏன்பா இவ்வளவு பெரிய சதி வேலைகளை செய்யுது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தா, எதிர்கால அரசியலை இப்பவோ கணிச்சு இன்றைக்கு சதி வேலையில் இறங்கி இருக்கிறது பாஜக. இது தெரியாமல் பாட்டாளி மக்கள் கட்சியும் அந்த சதி வலையில் சிக்கி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு கொள்கை கூட்டணியை அவர்கள் கட்டமைத்திருக்கிறார்கள். தமிழ்நாடு புதுவை சேர்த்து 40 தொகுதியிலும் அவர் கைப்பற்றப் போகிறார்கள். அப்போ அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் நடக்க போகிற போர் என்னன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட பாஜக அதிக வாக்கு வங்கிகள் பெற்றுவிட்டால் அதிமுக என்கிற ஒரு கட்சியை அதுக்கப்புறம் உடைச்சி செதைச்சி யார் அதுக்கு தலைமைன்னு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி தேர்தலுக்கு பிறகு தமிழகத்தில் பாஜக என்கிற ஒரு அமைப்பாக அதை மாற்றி தமிழகத்தில் அரசியல் செய்வதற்காகத்தான் இந்த கேவலமான ஒரு வெறுப்பு அரசியலை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. சீமான் அவர்கள் இந்த வலையில் சிக்காமல், சார் நான் வச்சுங்கிறது ஒரு கம்பெனி, இந்த கம்பெனி வந்து உங்ககிட்ட அடமானம் வைக்க சொல்றீங்க, நீங்க அடமானம் வச்சா திருப்பி கொடுக்குற ஆள் கிடையாது, சேட்டுங்க மாதிரி மொத்தத்தையும் நீங்க ஆட்டியை போட்டுருவீங்க, எனக்கு சின்னமே இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு ஓட்டே வரலனாலும் பரவாயில்ல, நான் இப்படி தனியாவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாஜகவின் சூழ்ச்சி வலையில் இருந்து சிக்கிய ஒரு பாஜகவினுடைய மேனேஜர் வந்து சீமான் அவர்கள், அவர் தப்பிச்சு தனியா போயிட்டாரு. என்னடா அது மொத்தமா கட்சியை இவனுங்க கலைக்க பாக்குறாங்க அப்படின்ற ரீதியில் அவர் வந்து வெளியில போயிட்டாரு. ஆனால் பாஜக தமிழகத்தில் ஒரு மட்டமான கேவலமான அரசியலை, அதாவது சாதி கட்சிகளாக இருக்கக்கூடிய சிறு சிறு அமைப்புகளை ஒட்டுமொத்தமாக திரட்டி தன்னிடத்தில் பாருங்கள், மிகப்பெரிய பலத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம் அப்படி என்று ஒரு பூச்சாண்டி வேலையை காட்ட அவர்கள் முயற்சிக்கிறார்கள். இப்படி கடவுளின் பெயரால், மதத்தின் பெயரால் ஒரு மோசமான அரசியலை, வெறுப்பு அரசியலை தமிழகத்தில் செய்ய முடியாது. அதாவது உப்பு தண்ணியில பருப்பு வேகாது, தமிழ்நாட்டில் பாஜக செல்லாது. அதைத்தான் அவர்களுடைய வெறுப்பு அரசியல் பருப்பு சாம்பார் தமிழ்நாட்டில் வைக்கவே முடியாது. உங்களை பெரியாரினுடைய அந்த சிந்திக்க சொன்ன அந்த சிந்தித்த இளைஞர்கள் தமிழகத்தில் இருக்கும் வரை உங்களால் தமிழ்நாட்டை ஒரு புடி மண்ணை கூட எடுக்க முடியாது. ஆனால் அதற்காக பாஜகவை குறைத்தும் எடை போடக்கூடாது. அவங்க எந்த லெவலுக்கும் இறங்கி அடிக்க தயாரா இருப்பாங்க. ஆகவே தமிழக மக்கள் தான் விழிப்போடு இருக்க வேண்டும். அதாவது வாக்கு என்பது ஒரு முறைதான், ஆனால் 5 ஆண்டு காலம் கஷ்டப்பட போறது நம்ம தான். ஆக சிந்தித்து வாக்களியுங்கள். அது ஒரு சிறப்பாக தரமான சம்பவமாக இருக்கட்டும். ஏப்ரல் தேர்தல் முடிந்து ஜூன் 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்படும் போது அது இந்தியாவுக்கான ஒரு புதிய சுதந்திரமாக இருக்கட்டும், ஒரு புதிய சுதந்திர நாளாக இருக்கட்டும் அப்படி என்று பாஜகவின் பிடியில் இருந்து இந்தியா தப்பித்தது அப்படி என்கிற ஒரு நல்ல செய்தியை வாக்கின் மூலம் நீங்கள் செலுத்த வேண்டும் அப்படி என்று உங்களிடம் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாஜக சாதாரண கட்சி, அரசியல் தமிழ்நாட்டில் செய்ய முடியாது அப்படி என்று யாரும் கொஞ்சம் அசந்தா கூட போதும், அவனுங்க எப்படி வேணாலும் எந்த ரூபத்துல வேணாலும் உள்ள நுழைஞ்சி தண்ணி காட்டக்கூடிய ஒரு நபர்கள் தான் இந்த பாஜகவை சேர்ந்தவர்கள். ஆக நாம் தான் மிகவும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்ம சேனல் Kannai Nambathey 007 பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.